வணக்கம். நாம் தொடர்பாக கர்ம யோகத்தை பார்த்து கொண்டே இருப்பதில் இன்றும் நாம் அந்த தொடர்ச்சியை பார்க்கிறோம். தொடர்ச்சி என்று பார்க்கும் முன் எப்பொழுதுமே இதற்கு முன் நாம் பார்த்ததை நினைவுபடுத்தி கொண்டு பார்த்தால் நன்றாக இருக்கும் என்பதால் நாம் இதற்கு முன் பார்த்ததை சிறிது ஞாபகப்படுத்துகிறேன். கர்ம யோகம் என்று சொல்லும் போது நாம் முதலாவதாக சாதாரணமாக நாம் செய்யும் அந்த காரியங்களை மனதிலே என்ன பாவனையோடு செய்யும் போது அது கர்ம யோகமாக மாற்றப்படுகிறது என்பதை நாம் முன்பு பார்த்தோம். கர்மம் கர்ம யோகமாக மாற்றப்படும் போது நம் மனதிலே விருப்பு வெறுப்பு இல்லாமல் போகிறது என்பது மிக முக்கியம். அதுதான் நாம் சொல்லும் ராகத்வேஷம் என்று சொல்கிறோம். அந்த வார்த்தை நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், ராகத்வேஷம். ஆக அடிப்படை கடமை என்று வந்துவிட்டாலே அதை நீ விருப்பு வெறுப்பின்றி செய்ய வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமாக நாம் கருத்தில் கொள்ள வேண்டியது. ஆக விரும்பியதை நம் மனதானது திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறது. அதே சமயத்திலே நமக்கு ஒன்று செயல் புரியவில்லை, ஆ கடமையாக இருந்தால் கூட சிறிய ஒரு இரிட்டேஷன் என்று சொல்வதோட வெறுப்பு இருந்தால் அது செய்வதற்கு தயங்குகிறோம். ஆக நம் அடிப்படை கடமை எதற்கு மாறிக்கொண்டே வருகிறது என்றால், நாம் ஏற்கனவே பார்த்தது ஒரு மனித வாழ்க்கை என்பது யாராக இருந்தாலும் சரி அவருக்கு நான்கு வாழ்க்கை இருக்கிறது என்று பார்த்தோம். தனி வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, ப்ரொஃபஷனல் அது தொழில் சம்பந்தமான வாழ்க்கை, கடைசியாக சோசியல் லைஃப் என்று ஒரு இப்படி ஒரு நான்கு வாழ்க்கை. சோசியல் கூட இல்லாமல் இருக்கலாம் சில பெண்மணிகளுக்கு அல்லது சிலருக்கு. அதே சமயத்தில் மற்ற மூன்று மிக அவசியமாக இருந்து கொண்டிருக்கும் போது அந்த பாத்திரமாக செயல்படும் போது அவர் அடிப்படை கடமை என்ன என்பதை உணர வேண்டும். அந்த அடிப்படை கடமையை விருப்பு வெறுப்பின்றி செய்ய வேண்டும் என்பதுதான் மிக முக்கியம். விரும்பியதை மீண்டும் மீண்டும் அதிகமாக செய்வதற்கு ஆசைப்படுவதோ அல்லது வேண்டப்படாததை செய்யாமல் இருப்பதோ தவறு. நீ ராக துவேஷம் என்பது இல்லாமல் அந்த கடமையை செய்ய வேண்டும் என்பது முக்கியமாக பார்த்துக் கொள்ளுங்கள். இதுதான் நாம் சொன்னது. இரண்டாவதாக நாம் அந்த பாவனை என்று சொல்லும்போது ஐந்து ஐந்து விதமான பாவனைகளை பார்த்தோம். செயல் செய்யும் போது எப்படி இருக்கிறது என்பது. அப்படி பார்க்கும்போது நாம் ஒரு கடமையை செய்கிறோம் என்றால் அந்த ஒரு நண்பருக்கு அல்லது நம்முடைய பிள்ளைகளுக்கோ கூட ஒரு சில அடிப்படை கடமையை செய்யும் போது நாம் அந்த நம்மிடமிருந்து அந்த கடமையை நாம் செய்த செயலுடைய பலனை பெற்றவர் நமக்கு திருப்பி ஏதோ ஒன்றை தருவதற்கு உரிமை பெற்றவராக, நாம் அவரிடமிருந்து அந்த பலனை பெறுவதற்கு உரிமை பெற்றவராக மாறுகிறோம். நாம் தான் உரிமை பெற்றவராக மாறுகிறோம். எதன் மூலமாக? அந்த நண்பருக்கோ உன் மகனுக்கோ பேரனுக்கோ ஒரு செயல் செய்து அந்த கடமையை செய்ததன் மூலமாக அவன் நன்மை பெற்றான். அதன் மூலமாக நாம் அவனிடமிருந்து திரும்ப பெறும் உரிமையை பெற்றவராக மாறுகிறோம் என்று பார்க்கும்போது அதை நீ எதிர்பார்க்காதே. செய்ய வேண்டும், உரிமையை பெற்றவனாக மாறுகிறாய் என்பது உண்மை, நீ பெற வேண்டும் என்பது நல்லது என்பது உண்மை. ஆனால் பெறாவிட்டால் கூட நீ மனதளவில் அந்த திரும்பி செய்வது அவனுடைய கடமையாக இருப்பது, அவன் கடமை தவறியதால் அதனுடைய பயனாக நீ வருத்தப்படக்கூடாது. அது அதற்கு பலனை அவன் செய்ய வேண்டியது அவனுடைய கடமை, அதை செய்யாமல் இருக்கிறான் என்றால் அதை நாம் பார்த்தோம். இப்படி செய்யும் போது சார் அதையும் எதிர்பார்க்காதீங்க, என்ன சார் இப்படி சொல்லியிருக்கிற, நாம் என்ன செய்தாலும் சரி இறைவன் நமக்கு எந்த நேரத்தில் தரணுமோ தருவான். ஆக இறைவன் என்றால் எப்ப சார் தருவாரு? அதுக்கு அடுத்த கேள்வி நமக்கு நம்ம ஆசை தாங்க, எங்க எப்ப கிடைக்கும்? இறைவன் என்று தருவான், என்று தருவான் என்று தெரியாது, எவ்வளவு தருவான் என்று தெரியாது. ஆக இறைவன் தருவான் என்பது மிக மிக முக்கியம். ஏனென்றால் நேற்று அவரிடம் இருந்தது நான் கேட்க விட்டு விட்டேன், அவரிடம் இருந்தது போய்விட்டது, குறைந்து விட்டது, எனக்கு கிடைக்காது என்ற எண்ணம் தேவையற்றது. ஏனென்றால் இறை சக்தி என்பது அல்ல அல்ல குறையாத ஜீவ ஊற்று போன்றது. ஆக இன்றைக்கு இல்லை விட்டாலும் நாளைக்காவது நேரடியாகவோ மற்றவர் மூலமாக எப்படியோ ஒரு தரப்படும் என்று மனதிலே நீ எடுத்துக்கொள்ள. அதுதான் நாம் சொல்வதெல்லாம். செய்த செயல் கூட, நீ செய்ய போகும் செயல் கூட இறைவனுக்காக அர்ப்பணிக்கிறேன். நான் சொன்ன ஞான் தான் ஞாபகம் வச்சுக்கோ. சாப்பிட்றோம் சார், சாப்பாடு நல்ல சாப்பாடு இருக்கு, அதை பார்த்தா கூட நம்ம ஓ அப்படின்னு ஆசைப்பட்டா கூட, விரும்பிய பொருள்களாக இருந்தால் கூட அதை சாப்பிட்டு அதன் மூலமாக என் உடல் ஆரோக்கியத்தை பெற்று மற்றவர்களுக்கு சேவை செய்வதற்காக, அந்த பாக்கியத்தை பெறுவதற்காக நான் சாப்பிடுகிறேன். எங்க இந்த சாப்பாட்டை கொடுத்த இறைவனை உனக்கு நன்றி சொல்லுகிறேன். நேற்றும் தந்தாய், இப்போது என் முன்னால் சாப்பாடு தந்திருக்கிறாய், இனிமேலும் தருவார் என்ற நம்பிக்கையோடு நான் செயல் செய்வது எல்லாமே உனக்காக அர்ப்பணம் என்று சொல்கிறேன். திருப்பி தர வேண்டியது உன்னுடைய கடமை. ஏனென்றால் நீ என்னிடமிருந்து பெற்றவனாக மாறுகிறாய். நாம் ஏற்கனவே முதல்ல பார்த்தா என்ன, உன்னிடமிருந்து பயன் பெற்றவர் உனக்கு திருப்பி தருவதற்கு கடமைப்பட்டவராக மாறுகிறார், அல்லது அவரிடமிருந்து அந்த பொருளையோ ஒரு பயனை பெறுவதற்கு நீ உரிமை பெற்றவனாக மாறுகிறாய் என்று சொன்னோம். இப்பொழுது மூன்றாவது நம்ம இறைவனுக்கு அர்ப்பணம் என்று சொல்லும் போது அந்த அதனுடைய பயனை நல்லபடியாக நமக்கு திருப்பி தர வேண்டியதே இறைவனுடைய கடமையாக மாறுகிறது என்றால், இன்றைக்கு இல்லாவிட்டாலும் அந்த பொக்கிஷம் அல்ல அல்ல குறையாத பொக்கிஷமாக உள்ள இறைவனிடம் வந்து நாளைக்காவது நாளை ரெண்டாவது எந்த அளவு எப்பொழுது தரப்பட வேண்டுமோ, எது எனக்கு நன்மை தருமோ அந்த நேரத்தில் சரியா தரப்படும் என்ற மன உறுதி நம்பிக்கை கொண்டவராக பாருங்கள். நன்றாக ஞாபகத்தில். அதை நாம் பார்க்கும்போது எந்த செயல் செய்யும் போதும் இறைவனுக்காக அர்ப்பணம் என்று சொல்வதில் அத்தனை நாம் சொல்லுவோம் சரணாகதி தத்துவம் போல அது ஒரு பெரிய தத்துவமாக வந்து மாறுகிறது. ஆக இறைவனுக்கு சமர்ப்பித்திருக்கிறேன் என்றால் எந்த விதமாக எனக்கு திருப்பி கிடைக்கும் என்ற முழு நம்பிக்கை பெற்றவனாக மாறுகிறாய். நான் ராமசாமி செஞ்சு அவன் திருப்பி தரல, அங்கே போனவன் திரும்பிட்டு போயிட்டான். போனதான் சொன்ன பாருங்க, கீழே ஒரு பர்ஸுக்கு அவன் கீழே போட்டேன், தெரியாமல் போய் கொண்டிருந்தான். நான் அவனை கூப்பிட்டு அவன் கையில் எடுத்து பர்ஸை கொடுத்தேன் என்று சொன்னேன். அவன் என்ன செஞ்சான் அப்படின்னு பார்த்து அவன் பாட்டு போயிட்டு இருக்கான். ஏன் ஐயா, என் பர்ஸை கீழே வந்ததை எடுத்து எனக்கு தந்து விட்டீர்கள், என் பொருளை தொலைந்து போக இருந்ததை தந்து விட்டீர்கள், நன்றி என்று கூட சொல்லவில்லை. கடைசியாக நான் சொன்னேன், அவன் பார்த்த பார்வை கூட நன்றி உணர்வு இல்லாத பார்வையை உம்னு போயிட்டு இருக்கான். அதுக்கு என்ன செய்ய முடியும்? நீ அதை எடுத்துட்டு போய் நம்ம செய்ய போறது இல்லை. ஆக கொடுத்தாச்சுன்னா அதற்காக நன்றி சொல்ல வேண்டியதோ அல்லது நன்றி பாராட்டுதல் சொல்ல வேண்டியதோ அவனுடைய கடமை. அடுத்தவன் செய்ய வேண்டிய கடமை செய்யாமல் இருக்கும்போது அதை நினைத்து நீ வருத்தி கொள்ளாதே என்பதுதான் நாம் சொல்லுகிறோம் என்று பாருங்கள். இப்படி பார்க்கும்போது அவரவர் கடமையை அவரவர் செய்ய வேண்டும் என்று பார்க்கிறேன். மற்றவருடைய கடமை இழுத்து போடாதே. நான் மாணவனாக இருக்கிறேன், ஆசிரியராக இருக்கிறேன் என்றால் ஆசிரியர் பணி என்பது என்ன? அவருடைய கடமை மாணவருக்கு தவறாமல் நன்றாக மனதில் பதியும்படி அற்புதமாக சொல்லித்தர வேண்டியது அவருடைய கடமை. மாணவன் அமைதியாக அமர்ந்திருந்து கேட்டு அதனுடைய பலனை மனதிலே ஞாபக சக்தியில் செய்து பயன்பெற வேண்டும் என்பது மாணவனுடைய கடமை. ஆக நான் அங்கேயும் அவர் இங்கேயும் வரலாம். நான் போய் அது உட்காருவோம், எப்படி உட்காருவோம்? டீச்சர்ஸ்க்காக ட்ரைனிங் கிளாஸ் ஒன்று எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கு இங்கு பாடம் நடத்தும் அதே டீச்சர் அங்கு பாடத்தை பெறுகிறார், அறிவை பெறுகிறார். அந்த இடத்துல அவர் மாணவராக மாறுகிறார். நம்ம தான் சொல்லுவோம், அந்த பாத்திரமாக மாறும்போது என்ன கடமையோ அதை செய்ய வேண்டும். என்னப்பா டீச்சிங் ஸ்டாஃபுக்கு நம்ம கிளாஸ் எடுக்கிறோம்ல, அப்ப அங்கு அவர் மாணவர். ஆக அவர் அமர்ந்திருந்து அந்த அங்கு சொல்லிக் கொடுக்கும் அந்த பயிற்சி செய்து சொல்லிக் கொடுத்திருக்கும் அந்த ஆசானுடைய வார்த்தைகளை கேட்டு கூர்ந்து கவனிக்க வேண்டும் என்பது மாணவனுடைய கடமை. அங்கு போயிட்டு ஏதாவது நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, நம்ம கிளாஸை விட்டுட்டு வந்து கிளாஸ் அங்க மாணவன். ஆக நான் சொல்லுவதெல்லாம் அந்த பாத்திரமாக நீ செயல்படும் போது அதனுடைய அடிப்படை கடமையை மறக்காமல் இருங்க. ஆக மற்றவருடைய கடமையை செய்ய வேண்டும் என்று சிறிதளவு எண்ணாதீர்கள் என்று சொல்லுகிறோம். இதற்கு அடுத்தபடியாக சொல்லும்போது மிக முக்கியமானது என்ன என்றால், நான் கடமை செய்ததில் வெற்றி பெற்றேனா தோல்வி பெற்றேனா எனக்கு தெரியவில்லை. இது என்னையா வம்பா இருக்கு, செஞ்சுட்ட ஒரு செயலை ஒரு செஞ்சீங்கய்யா, அது கடமை, அது உன்னுடைய அடிப்படை கடமை. ஒன்னு உதாரணத்துக்கு ஒரு நண்பர் ராமசாமி என்று இருக்கிறார். அவன் மகனை இன்ஜினியரிங் காலேஜில் சேர்க்க வேண்டும், சேர்த்து விட்டார். அவன் படித்துக் கொண்டிருக்கிறான். நல்ல முதல் வருஷம் போய் சேர்த்தாச்சு, அவர் கடமை. சேர்ந்தது இன்னைக்கு மார்க் எடுத்தானோ இல்லையோ எப்படி சேர்த்துட்டாரு. ஆக படிப்பதற்காக வேண்டிய அடிப்படை தேவைகளை அவருடைய தந்தையாக இருந்து செய்து விட்டார். என் கடமையை செய்து விட்டேன். ஆக அவன் சரியாக படிக்கவில்லை. இவன் நினைத்துக் கொண்டிருக்கிறார், கல்லூரிக்கு செல்கிறான், பாடம் படிக்கிறான் என்று. அவன் எங்கேயோ தியேட்டர்ல போய் சென்னை உட்காந்து சாப்பிட்டுட்டு சுத்திட்டு வந்து அட்டண்டன்ஸ் போச்சு, எல்லாம் போச்சுன்னா, ஐயோ நான் கடமை தவறி விட்டேனே என்று எண்ணம் உனக்கு தேவையில்லை.
நீ செய்ய வேண்டிய அடிப்படை கடமையை செய்து விட்டாய் என்றால் அதனால் பலன் பெற்றவர், பலன் பெற வேண்டியவர் அந்த பலனை பெற்றாரா, எப்படி எந்த அளவு பெற்றார் என்பதை பற்றி நீ கவலைப்படாதுன்னு சொல்ல முடியாது. பண்ணணும். என்ன நம்ம செஞ்சதில் ஏதாவது அது நம்ம இதை வந்து ஃபுல்லா வந்து நம்ம விட்டு அவுத்து விட்டு செஞ்சுட்டு விட்டுறாதுன்னு வச்சுட்டு இன்னைக்கு தேவைக்கு you have to watch என்று சொல்ல, நீ சில நேரம் கவனிப்பு தேவை. அவன் சரியாக செல்கிறானா என்று கேளு ஆசிரியருக்கு, அதெல்லாம் அவன் கடமை தான். அவன் ஒழுங்காக பள்ளி செல்கிறானா, அட்டண்டன்ஸ் சரியா இருக்கிறதா, பரீட்சையில் எவ்வளவு மார்க் வாங்குகிறான் என்பதெல்லாம் நீ விசாரித்து கேட்க வேண்டியது உன் கடமை. பணம் கொடுத்தா மட்டும் போதாது. அவன் தவறாக சென்றால் கடைசியில் ஐயோ என்று நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆக இப்படி பார்க்கும்போது நீ அந்த பலனை பெற்றவன் சரியாக பெறவில்லை, அந்த பலனை வைத்து அவன் செயல்பட தன்மை பெறவில்லை என்றால் அதற்காக நீ வருத்தப்படாதே, உன் நீ கடமை செய்திருக்கிறாய் என்பது மகிழ்ச்சி அடைந்து அதிலே நீ நன்றாக இருப்பாய் என்பதுதான் தத்துவம். கீதையிலே அந்த பாரத போர் நடக்கும்போது அர்ஜுனன் எதிரில் உள்ள ஆட்கள் எல்லாம் பார்க்கிறார். அத்துணை பேர்களும் இரத்த சம்பந்தமாக உறவு உள்ளவர்கள். இத்துணை பேர்களையும் நான் மரணமடைய செய்து நான் போரில் வெற்றி பெற்று இந்த நாட்டை இந்த நிலத்தை ஆள வேண்டுமா? எனக்கு தேவையற்றது. இத்தனை பேர்களும் எனக்கு வேண்டும், சொந்த பந்தம் தேவை. அவர்களுக்கு நான் இந்த தண்டனையை போல மரணத்தை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆக நான் வில்லு அம்பை வைக்கிறேன்னு வச்சுட்டார். அவன் கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்றாரு? பம்பு பாரத போய் நின்று நின்று என்று அவருக்கு சொல்லி, நீ கடமை செய்ய வேண்டும், கடமை செய்வதில் நீ வெற்றி எடுத்து பெற்ற கடமை செய்ய தோல்வி அடைஞ்சா கூட பரவாயில்லப்பா, போர்ல பாருங்க எப்படி டிஸ்க போர்ல தோல்வி அடைஞ்சாலும் பரவாயில்ல, அதை கூட பாருங்க, நீ தோல்வி அடைந்து மரணம் அடைந்தால் கூட பரவாயில்ல. அர்ஜுனனே மரணம் அடைங்கிறாரு, மரணம் அடைஞ்சா கூட பரவாயில்லப்பா, நீ சொர்க்கத்துக்கு போவ. சொர்க்கம் தான் எங்க மேலையா? ஆக நீ கடமை செய்தவனாக மாறுகிறாய் என்றாலே அதுதான் இன்றைக்கு தேவை என்று பார்க்கிறோம். ஆக கர்ம யோகத்தில் சொல்லப்பட்டதை அந்த கர்மத்தை நீ என்ன பாவனையோடு செய்யும் போது அது கர்ம யோகமாக மாறும்போது உன் மனதில் உள்ள விருப்பு வெறுப்பு இல்லாமல் செய்யும் போது நீ உன் பொருள் பயன் கிடைக்கவில்லை என்ற எண்ணம் வராது. இவையெல்லாம் இந்த மீளுகிறாய் என்பதுதான் மிக முக்கியமாக பார்க்கிறோம். இப்படி பார்க்கும்போது நாம் இந்த கர்மத்தை கர்ம யோகத்திலேயே நான் சாதாரணமாக கர்மம் என்று சொல்லப்பட்ட அந்த செயலை செய்யும் போது நாம் என்ன மன பாவனையோடு செய்ய வேண்டும். அது முதல்ல இருந்து பாத்தீங்கன்னா இருக்கா, கர்ம கர்மத்தை செய்யும் போது எல்லாத்துக்கும் உரிமை பெற்றவன், அதெல்லாம் பழைய கதை, திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆக நீ கடமையை செய்யும் போது அல்ல அந்த கர்மம் என்று சொல்லப்பட்ட கடமையை செய்யும் போது நீ மனதில் விருப்பு வெறுப்பு இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதை பார்த்ததால் உனக்கு அந்த ராக துவேஷம் என்பது வரக்கூடாது என்று பார்த்தோம். இதற்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது நாம் என்ன செய்கிறோம் என்றால், இதெல்லாம் சாதாரண கர்மம்னு சொன்னது, சாதாரண சாமானிய கர்மம். அதை என்ன பாவனையோடு செய்கிறோம்? செயல்பட செய்வது நாம் ஏற்கனவே செய்து கொண்டே இருந்ததா. வாழ்க்கையில எந்திரிச்சா சில காரியங்களை செஞ்சுட்டு இருக்கோம்ல, பள்ளிக்கு போனா காலையில போனா வர, இதெல்லாம் ரொட்டீன் லைஃப் என்று சொல்வது. ஆக அந்த நான்கு விதமான வாழ்க்கையிலே நாம் ஒவ்வொரு பாத்திரமாக இருந்து ஒவ்வொரு செயலாக செய்து கொண்டே இருப்பது இருக்க வேண்டும் என்பது என்பது வேண்டும், அதை இருக்கிறோம் என்பது உறுதி.
அந்த நேரத்தில் நீ என்ன பாவனையோடு மனதிலே அந்த ஆட்டிடியூட் ஆஃப் மைண்ட் அது எவ்வளவு முக்கியம் என்று பாருங்க. அந்த ஆட்டிடியூட் ஆஃப் மைண்டுக்கு இன்னொரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. நான் இப்போ ஒரு இதாக படித்தேன், மேனேஜ்மெண்ட் புக்கில் படிச்சேங்க. அதாவது சுறுசுறுப்பு என்பதற்கு நீ ஒரு மனிதன் சுறுசுறுப்பாக செயல்படுகிறான் என்றால், ஆஹா இவன் அற்புதமாக செயல்படுகிறான் என்று ஆனந்தம் கொள்ளாதே, அவர் எதற்காக சுறுசுறுப்பாக செயல்படுகிறான் என்று பார். இது என்ன சார் புது தேனி? நான் உதாரணம் சொல்ல வரேன். நம்ம தேனி இருக்குல்ல, தேனீக்கள் என்று சொல்கிறோம். அதே போல நீ தேனியை போல் சுறுசுறுப்பாக இரு என்று பழமொழியே உண்டு. அப்ப என்ன அர்த்தம்? தேநீர் மிக சுறுசுறுப்பானது, சதா செயல்பட்டு கொண்டே இருக்கும் என்பது உண்மை. ஆக நீ தேனி போல் செயல்படு என்றால், சுறுசுறுப்பாக இருந்தால் அந்த தேனி என்ன செய்கிறது? ஒவ்வொரு பூவாக செல்லுகிறது. ஒவ்வொரு சீசன்லயும் ஒரு பூ, புளியம்பூ இருந்தா புளியம்பூ விட்ட போகுது, வேப்பம்பூ இருந்தா வேப்பம் பூட்ட போகுது. எந்த பூவில எந்த காலத்திலே அதிக தேன் இருக்கும் என்று அதற்கு தெரியும். தேன் இல்லாத போய் உட்கார்ந்து உறிஞ்சிட்டு இருந்தா என்ன, ஒரு ஒரு காத்து தான் வரும் உள்ள இருந்து. ஆக தேன் இந்த இடத்திலே அந்த சொன்ன மாதிரி ரோஜா பூல இருக்கு, என்ன இருக்கோ அது தெரியும் எந்த சீசன்ல அது மாதிரி தானே வருது. தேனோட அதை எடுக்கிறது, எடுத்து எடுத்து என்ன செய்யுது, தானுக்கு அப்படி இப்படி ஏதாவது இந்த நம்ம கீழே ஒருத்தன் எடுப்பான் விற்பான், நம்ம கமிஷன் கொடுப்பான், என்ன செய்யுது? அது தானா வச்சிருக்க எடுத்த தேனை மனித இனத்திற்கோ வேற குரங்கு எடுத்து திங்குது, என்னவோ எடுத்து திங்குது. குரங்கு போய் அங்கே போன உடனே குரங்கு எடுத்து கையை விட்டு தின்னுட்டு போகுது பாருங்க. இது கொட்டிக்கிட்டே இருக்கும், இருந்தாலும் அது தின்னுட்டு போயிடும். ஆக தான் கஷ்டப்பட்டு உழைத்து சுறுசுறுப்பாக இயங்கி சேகரித்த ஒவ்வொரு பூக்களாக சென்று ஒவ்வொரு ஒரு மில் ஒரு மில்லின் துளி கூட இருக்காது, அதெல்லாம் சேகரித்ததை கஷ்டப்பட்டு சேகரித்ததை மற்றவர்களுக்காக கொடுக்கிறது என்றால் அதன் சுறுசுறுப்பு பாருங்க. அதை விட சுறுசுறுப்பா என்னையா இருக்கு? நீ பாருங்க, கொசு டிங்கு கொசுங்களா அந்த கொசுங்களா சரின்னு பார்த்தா எப்படி அட்டாக் பண்ணுது. கண்டிப்பாக நாம் சொல்லலாம் கொசுவானது தேனியை விட சுறுசுறுப்பாக இருக்கிறது என்று கடியை பார்த்து நம்ம சொல்லிடலாம். ஆனால் இந்த தேனி கொசு என்ன செய்கிறது? நம் மேல் உட்கார்ந்து ரத்தத்தை உறிஞ்சுகிறது. ரத்தத்தை உறிஞ்சிட்டு ஒருத்தர் சோமில்லாத கொண்டு பிளட் இன்ஜெக்ஷன் பண்ணுதா? வியாதியை தான் கொடுக்குது சனியை. ஆக தன் ரத்தத்தை நம்மளை விழுந்து ரத்தத்தை உறிஞ்சி எடுக்கிறது. ஒண்ணு அது கொடுக்குதோ இல்லையோ, அது உடம்போட வச்சுக்கிறது, இல்லைன்னா அடுத்தவங்க கொண்டு போய் வியாதியை கொடுக்குறது, ஏதோ பண்ணுது. ஆக கொசு அதை விட சுறுசுறுப்பாக இருந்தால் கூட கொசுவை நாம் அடிக்கிறோம், கொன்று விடுகிறோம். அதற்கு வராமல் இருப்பதற்கான பல விஷயங்களை அந்த காயில வைக்கிறோம், என்னத்தையே பண்றோம். ஆனா தேனி வரட்டும், நல்லதுப்பா, தேனி சாப்பிட்டு இது மருந்து குழப்பி சாப்பிட்டு நல்லது, தேனை எலுமிச்சை மருந்து சாப்பிட்டு நல்லது. எத்தனை தேனி என்பது அத்துணை அற்புத சக்தி வாய்ந்தது, அதை யாரும் கெடுக்க முடியாது என்பதுதான் அந்த தத்துவம். அந்த அடல்ட்ரேஷன் மாதிரி செய்யாம இருந்தால் அந்த தேனானது பல நாட்கள் அல்ல, மாதங்கள் அல்ல, வருடங்கள் கூட இருக்கும் என்று சொல்லுகிறார்கள், தெரியவில்லை. ஆக அவ்வளவு சுத்தமான தேனை அது கஷ்டப்பட்டு சேகரித்து நமக்கு தருகிறது என்றால் அந்த சுறுசுறுப்பு போற்றப்படுகிறது, புகழப்படுகிறது. கொசுவுடைய சுறுசுறுப்பு அதை விட அதிகமாக இருந்தாலும் நாம் டப்பு டப்புன்னு அடிக்கிறோம், கொஞ்சம் போடுவோம். ஆக செயல் ஒன்றுதான், சுறுசுறுப்பு செயல்பாடு. அது செய்ததை பெற்றதை மற்றவர்களுக்கு தருகிறது, தான் பெற்றதை தானே தின்னுட்டு இருக்குன்னா அது ஒண்ணு.
ஆக இது எதுக்காக சொன்னேன் என்றால், மனதில் என்ன பாவனை இருந்து கொண்டு செயல்பட்டால் அது பாராட்ட தகுந்த செயலாக மாறுகிறது என்பது முக்கியம். பாராட்டுறது பலன் பெறுறது அதானுங்க மெயின். நம்ம என்ன பார்த்தோம் ரெண்டாவதுல, நீ கர்த்தாவாக இருந்து செயல்புரியும் போது நீ பெரும் பலன் எந்த அளவு இருக்கும் என்றாலே நீ என்ன சங்கல்பத்தோடு செஞ்சாய் அதை வைத்து தானே பலன் என்று பார்த்தோம். நன்றாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப ஒவ்வொரு இடத்திலும் ஆட்டிடியூட் ஆஃப் மைண்ட், அந்த மனதிலே பாவனை முக்கியம். மீண்டும் மீண்டும் நான் சொல்வதெல்லாம் கூட நாங்கள் மானச யோகாவின் தத்துவங்களை பலர் அதை சொல்றதே இல்லைங்க. இந்த முத்திரையை எப்படி செய்ய, இப்படி செய்ய, இப்படி செய்ய, இந்த சின் முத்திரையை பஸ்ஸில் போய் செய்யும் போது சக்தி உனக்கு வந்துடும். எப்படி வரும்? வரும்னு வச்சுக்கோங்க. திருண்டு ஒரு திருண்டு வருமா இருக்கும். இப்படி பஸ்ஸில் உட்காந்துக்கிட்டே வச்சுக்கிட்டு டிக்கெட் வாங்கியாச்சா, இப்படி பார்த்தாச்சா, அப்படி பார்த்தாச்சா, அங்கிட்டு ஒரு ஆள் போகுது, அது இப்படி பார்த்தா என்ன வரும்? ஆக நீ வீட்டிலே இருந்து கொண்டு அதிகா காலை நேரத்திலே இந்த நம்ம சொன்ன அந்த அமைதியான நேரத்திலே கீழே ஒரு பிளாங்கெட் மாதிரி ஒன்று போட்டு அமர்ந்திருந்து கைகள் இரண்டு பத்மாசனத்திலே கால்களை வைத்து நீ அந்த சின் முத்திரை செய்து கொண்டு இறை சக்தியை நீ புகழ்ந்து பாராட்டி, இறை சக்தியை நான் எடுக்கும் ஒவ்வொரு சுவாசத்திலும் அந்த இறை சக்தியை பெறுகிறேன். இந்த முத்திரையை வைத்து செய்வதால் நான் பெறும் அந்த சுவாசமானது பிராணசக்தியானது என் நுரையீரல் வழியாக இரத்தத்திலே சேர்ந்து சின் முத்திரை என்பதால், அந்த தட்சிணாமூர்த்தி முத்திரை என்பதால் என் அறிவு அந்த பிரெயினில் உள்ள அந்த நியூரான்கள் எல்லாம் சக்தி பெறுகிறது. என் ஞாபக சக்தி கூடிக்கொண்டே வருகிறது. என் அறிவு ஞானம் பெருகிக் கொண்டே வருவதற்கான வாய்ப்பை நான் பெறுகிறேன் என்ற மன எண்ணத்தோடு நீ செயல்புரிந்து அந்த தெய்வ சக்தி பிரபஞ்ச சக்தி எனக்கு நான் கேட்டதை விட அதிகமாக தந்து விட்டது. ஆக இந்த முத்திரையினுடைய பலனை முழுமையாக பெற்று விட்டேன் என்ற எண்ணத்தோடு நீ செய்தால் அதன் எண்பது அல்ல, நூறு அல்ல, நூத்தி பத்து பர்சன்ட் கூட கிடைக்கும். பாத்தீங்களா? நூத்தி பத்து பர்சன்ட் எங்க நூறுக்கு நூத்தி பத்து பர்சன்ட் கிடைக்குமா? கிடைக்கும் நம்ம இதுல. ஏன்னா நீ ஒண்ணும் இல்லாம அங்கிட்டு பார்த்துட்டே செஞ்சா என்ன வருது? ஆக உன் மனதிலே பதிவோடு நான் எதற்காக செய்கிறேன், அதை பெறுவதற்காக செய்கிறேன், இந்த சாதனை எதற்கு செய்கிறேன், அந்த சாத்தியத்தை அடைவதற்காக செய்கிறேன் என்ற எண்ணத்தை மனதிலே பதிய வைத்துக் கொண்டு நீ செய்ய வேண்டும் என்பதுதான் மிக முக்கியம். ஒழிய எந்த செயலாக இருக்கட்டும் மனதிலே பாவனை. நாங்கள் என் கண் பயிற்சிக்கு சொல்லுவேன், என் கண்கள் வலுவானவை, என் கண்கள் காந்த சக்தி மிக்கவை, என் கண்களின் சக்தியா எவரை வசப்படுத்தி விடுவேன்னா நீ செய்யும் போதே உன் கண்கள் வலுவானவை மாதிரி இருக்கணும். என் கண்கள் வலுவானவை போச்சு, அங்க இருந்ததே போச்சு அர்த்தம். நீ ஏதோ நொந்து நூலாகி போன மாதிரி. எஸ், என் கண்கள், my eyes are powerful, I have the magnetic power in my eyes, I can win over anybody by doing this eye exercise என்ற நினைப்போடு அந்த வீர பதிவோடு வீரர் என்ன வந்தே மாதரம் ஏன் சத்தம் கொடுக்க சொல்றான் அது சொல்லி பாருங்க. ஜெய் வந்தே மாதரம், டேய் அப்பா, இந்த கோஷங்கள் போடுறதெல்லாம் என்ன? வாழ்க வாழ்க கோஷம் போடுறதெல்லாம் இதற்காக தான், சக்தியை பெறுவதற்காக. அதை மனதில் செய்து மனதில் சொல்லி திருப்பி திருப்பி சொல்லி ரிப்பிட்டேஷன் என்று சொல்வது. அவன் ராமா ராமா என்று பஜனை செய்கிறான், இவன் வேற ஒன்று அரசியல் ஏதோ ஒன்று சொல்லி பஜனை பண்ணான். பஜனை என்பது எல்லா இடத்திலும் முக்கியம்.
பள்ளியிடத்துல பஜனைனா வேற, என்னடா பாடம் படிக்காம பஜனை பண்ணிட்டே இருக்கேன்னு. ஆக நீ இங்க போய் நம்ம ராமர் கோயில் போய் பஜனை பண்ணா அவனுக்கு தெய்வத்தை நோக்கி மனதிலே அந்த எண்ணத்தை உருவாக்கி தெய்வத்தினுடைய அருளை பெற்று வாழ்க்கையிலே நலம் பெற்று மற்றவர்களுக்கு நல்லது செய்ய மாட்டோமா என்ற எண்ணத்திலே பஜனை பண்ணுகிறான். பள்ளியிலே மாணவன் பஜனை பண்ணுகிறான்னு என்ன அர்த்தம்? என்னடா ஒன்றும் படிக்காம பஜனை பண்ணிட்டு இருக்கேன்னா அவன் பஜனை வேற, எல்லாத்துக்குமே அர்த்தம் பஜனை. நான் இதெல்லாம் எதுக்காக கூட கூட சொல்றேன்னா, ஒரே சீரியஸா பகவத்கீதை வாழ்க்கையல் என்று சொல்ல சீரியஸா கேட்க ஆரம்பிக்காதீங்க. நல்ல மனமிட்டு சந்தோஷமாக நான் சொல்வதை முழுமையாக மனதில் ஏற்று பதிய வைக்க வேண்டும். அந்த பதிவானது உன் செயல் மாற்றத்திற்கு காரணமாக இருக்க வேண்டும். அந்த செயல் மாற்றத்தின் மூலமாக பல சக்தியை பெற்று நீ அருள் பெற்ற மனிதனாக மற்றவர்களுக்கு சேவை செய்யும் மனிதனாக மாற வேண்டும் என்பதற்கு. இப்ப பாருங்க, போன வாரம் சொன்னதே திருப்பி முடிச்சாச்சு, இன்னும் புது பாடம் ஆரம்பிக்கவே இல்லை. ஆக திருப்பி சொன்னால் கூட திருப்பி திருப்பி பல முறை சொல்லும் போது நீ அதை கேட்கும் போது உன் உள் மனதிலே சென்று பதிகிறது என்பதுதான் அதன் சக்தி என்று சொல்லுவோம். இதற்கு அடுத்தபடியாக நாம் என்ன படிக்கப் போகிறோம் என்றால், இதெல்லாம் சாமானிய கர்மம் என்று சொல்வது. நீ செய்யும் சாதாரண செயலை சில பாவனை மாற்றங்களோடு செய்யும் போது நீ அந்த கர்ம யோகத்தை செய்கிறதா மாறி விருப்பு வெறுப்பு சாதாரண மாறதுல தப்பிச்சிடுற. அதுக்காக இனிமே அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, நீ கடை எக்ஸ்ட்ரா டைம் செய்ய வேண்டியது. இதெல்லாம் சாதாரண டயத்துல ஓடிட்டு இருக்குது. காலையில எழுந்திரிச்சு பல் தேய்க்கிறது, பிரார்த்தனை செய்வது, ஐயா வணக்கம், இதெல்லாம் சாதாரண ஓடிட்டு இருக்கு. அடுத்ததாக நான் சொல்வதற்கு you have to spare some time. அது எனக்கு நேரம் இல்லை என்று சொல்பவனுக்கு இதெல்லாம் பிரயோஜனம் கிடையாது. நேரம்னா அதுக்காக காலையில உட்காந்து ராத்திரி வரைக்கும் போக வேண்டியதில்லை, அஞ்சு நிமிஷம். ஆக இப்படி பார்க்கும்போது மூன்று விதமான வேலைகளை உனக்கு தருகிறேன் நான். யான் தரவில்லை, பெரியவர் தெய்வம் தருகிறது. அது என்ன பாருங்க, நல்ல யஜ்ஞம், தானம், தபக. என்ன சார் சாதாரணமா பேசிட்டே இருந்தீங்க, திடீர்னு சான்ஸ்கிரிட் வார்த்தை தபக கிபக கேட்குறீங்கன்னு. சாதாரண யஜ்ஞம்னா என்ன அர்த்தம்? பஞ்சமகா யஜ்ஞம் என்று சொல்ல போது என்ன என்று பார்ப்போம். இன்றைக்கு அடுத்து தொடர்பாக நாம் பார்க்க ஆரம்பிக்கிறோம். நன்றி, வணக்கம்.